100 வருஷம்.
300 வருஷத்திய கோயில் இது.
ஆமாம்,
இப்போ 1000, இப்போ 2000னா 1700க்கு முன்ன அந்த காலத்தில் தான் கட்டின கோயில் அது.
கட்டுனது.
இந்த விநாயகருக்கு பேர் என்னங்க? ஏன் ஏழை பிள்ளையார் அப்படின்னு வந்தது என்ன காரணம்?
ஆரம்ப பெயர் கல்யாண சுந்தர விநாயகர்.
சரிங்க
அப்புறம் இவர் நாகப்பட்டினத்து எல்லையில் இருக்காருங்கிறதுக்காக எல்லை பிள்ளையார்னு கூப்பிட்டாங்க.
சரிங்க சரிங்க.
இப்போ ரெவன்யூ ரெக்கார்ட்ஸ்லாம் ஏழை பிள்ளையார்னு ஆக்கிட்டாங்க.
நாகப்பட்டினத்துடைய எல்லையில் அமைந்த பிள்ளையாருங்கிறதுனால தான் எல்லை பிள்ளையார் தான் அழைக்கப்பட்டவர்.
எல்லை பிள்ளையார் அப்படின்னு அழைச்சிக்கிட்டு இருந்தது நாளடைவில் ஏழை பிள்ளையார்னு ஆக்கிட்டாங்க.
ஆ ஆ ஏழை பிள்ளையார் அன்னைக்கு இப்போ பிள்ளையாருக்கு ஏழை பட்டம் வச்சுட்டாங்க அது.
ஆமாம்
ஆனால் அந்த ஏழை பிள்ளையாருக்கும் ஏழைக்கும் சம்மந்தம் கிடையாது. எல்லை தான் ஏழையானது.
ஆமாம்,
ஓஹோஹோ. இது 1700ல் கட்டப்பட்ட கோயில் அது.
கட்டப்பட்ட கோயில்.
உங்கள் தாத்தா காலத்தில் என்ன சொல்கிறீங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அவங்க தான் கொண்டு வந்தாங்களா அது? உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் ஆர் சங்கரநாதன்.
ஆர் சங்கரநாதன். உங்கள் வம்சாவழியாக, அதாவது இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள்.
நீங்கள் பரம்பரை அரங்காவலர் இந்த கோயிலுக்கு.
பரம்பரை அறங்காவலர்.
உங்கள் தாத்தா பேர் என்ன? அவங்க அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்தாங்கன்னு கருணாநிதி.
அவர் பேர் கருணாநிதி. இந்த கவரத்தெரு சொந்த ஊர், சொந்த தெரு
கவரத்தரு கருணாநிதி அப்படிங்கிறவங்க தான் அந்த விக்கிரகத்தை வந்து கொண்டு வர்றாங்க.
கொண்டு வந்து வச்சு கோயிலை ஆரம்பித்தாங்க.
ஆஹா. சரிங்க
இதை ஓடு போட்டு அடுத்தபடியாக அவருடைய மருமகன் கோபால்ங்கிறவர் கட்டினார் கோயிலை.
சரிங்க சரிங்க. இந்த கோயிலை அப்போ விக்கிரகம் வச்சிருக்கும் பொழுது இது என்னவா இருந்தது? அது
அப்போ எல்லை பிள்ளையார் தான்.
இல்லை இல்லை, இது வந்து குறையாக இருந்தது, சாதாரண குறையாக இருந்தது.
ஆமாம், கூரையாக இருந்தது.
சரிங்க
அதுக்கு பிறகு ஒரு மண்டபம் கட்டி அவர் கோர்ட்டில் வேலை பார்த்ததுனால ஜட்ஜிகள்லாம் பார்த்து கொஞ்சம் வாங்கி மண்டபம் கட்டி ஓடு போட்டிருந்தார்.
சரிங்க சரிங்க. ஆஹோ. ஓ. சரிங்க.
அவருடைய மருமகனாகிய கோபாலுடைய மருமகனாகிய நான் இந்த இதெல்லாம் நான் ஆஸ்பத்திரியில் எக்ஸ்ரே ரேடியோகிராஃபராக இருந்தேன்.
ஆ. ஓ சொல்லுங்க. ஆஹா. ரேடியோகிராஃபர் ஒர்க் பண்ணீங்க நீங்கள்?
ஒர்க் பண்ணேன்.
இப்போ ரிட்டையர்டு.
நான் ரிட்டையர்டு 99ல் ரிட்டையர்ட் ஆனேன்.
சரி சரி சரிங்க.
2000ல் இதை கட்டி நானே 3 கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துக்கு வந்து.
இந்த இடத்துக்கு வந்து இங்கே முதல் கும்பாபிஷேகம் எப்போ, எந்த ஆண்டு நடந்தது?
இது 2019ல் 3வது கும்பாபிஷேகம், 5 வருஷத்துக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னாடி. சரி, 5 வருஷத்துக்கு முன்னாடி. சரி, அதுக்கும்
அதுக்கு முன்னாடி 2007லேயே என்னமோ நடந்துட்டுங்க.
2007 நடந்தது.
7.
சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி 97 96 நடந்தது.
96லேயே நடந்தது.
3 கும்பாபிஷேகம் பண்ணி
ஓஹோ. 3 நீங்கள் உங்கள் தலைப்பட்டு 3 கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
3 கும்பாபிஷேகம் நடந்திருக்கு.
அதுக்கு முன்னாடி அப்பப்போ நடந்திருக்குது இல்லையா? எது எப்படியோ 1700ல் வந்து உங்கள் தாத்தா, அவங்க பேர் இன்னொரு வாட்டி சொல்லுங்க, அப்படிங்கிறவங்க தான் இந்த விக்கிரகத்தை வந்து இங்கே கொண்டு வந்தது.
கருணாநிதி
இங்கே இந்த பிள்ளையாரை கொண்டு வந்தது.
கொண்டு வந்து கல்யாண சுந்தர விநாயகர் பெயர் சூட்டி பிரதிஷ்டை பண்ணார்.
நாகப்பட்டினத்து பேர் பிரதிஷ்டை பண்ணது இந்த இடத்துல.
பண்ண
ஓஹோ. அவர் தான் ஏழை பிள்ளையார் அப்படிங்கிற பேரில் அழைக்கப்படுகிறார் அவர்.
ஏழை பிள்ளையார் அழைக்கப்படுகிறார்.
ஓஹோ.
6 6 8 9 10 ஒரே சன்னதி தான், பிள்ளையார் சன்னதி தான்.
சன்னதிகள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இங்கே எத்தனை ஒரு சன்னதி தான். மூலவர் வந்து அவர்.
அவர்
அப்புறம் மற்றபடி இது வந்து இது என்ன, இங்கே சாய்பாபாக்காக தனி ஒரு சின்ன ஒரு அதுமாதிரி ஸ்ரீ துர்கை.
பாபா, சாய்பாபா. அவங்க துர்க்கை அம்மன்.
ஓ, துர்கைன்னு இருக்காங்க. அதுமாரி தட்சிணாமூர்த்தி குரு.
அவங்க தட்சிணாமூர்த்தி.
இவங்க குரு தட்சிணாமூர்த்தி இருக்கிறாங்க இங்கே.
குரு தட்சிணாமூர்த்தி. அவங்க ஐயப்பன்.
ஐயப்பன் இங்கே இருக்கிறாங்க.
ஐயப்பன்.
அதாவது ஒரு காலத்தில் நாகப்பட்டினத்தில் வந்து சபரிமலைக்கு போகிறா இருந்தால் இங்கே தான் வந்து மாலை போடுவாங்க, இங்கே தான் முடி கட்டிக்குவாங்க, இங்கே இருந்தால் முடி கட்டி போவாங்க.
முடி கட்டிக்குவாங்க. ஆமாம், போவாங்க.
அப்போ அதனால தான் இங்கே ஐயப்பன் விக்கிரகம் வந்து ஆரம்பத்துலேருந்து இருக்குன்னு நினைக்கிறது இல்லை.
இருக்கு இருக்கு இருக்கு.
ஓஹோ ஹோ. இது அந்த கல்யாண சுந்தர விநாயகர் வரும்பொழுதே இந்த விக்கிரகங்கள்லாம் வந்துடுச்சா?
இல்லை, அதுக்கு பிறகுதான், இப்போதான்.
அதுக்கு பிறகு விஸ்தரிப்பு செய்யும் பொழுது இந்த இதெல்லாம் வச்சு இது கொண்டு வந்தாங்க. ரொம்ப அருமை ஐயா, நல்ல தகவல்லாம் சொன்னீங்க ஐயா. இப்போ அங்கேயிருந்து இங்கே இந்த மூலவருக்கும் வலப்புறத்தில் வந்து மகாலட்சுமி தாயார்.
மகாலட்சுமி.
ஓ, மகாலட்சுமி.
எடப்புறத்தில் நாகநாதர்.
அந்த மகாலட்சுமி தாயார்.
ஆமாம், எடப்புறத்தில் நாகநாதர்.
அந்த மூலவருக்கும் இடப்புறத்தில் வந்து நாகநாதர் தனியாக இருக்கிறாங்க.
நாகநாதர்.
ஓஹோ ஹோ. பிரமாதமான ஒரு கோயில். இப்படி ஒரு கோவில் இங்கே நாகப்பட்டினத்தில் இருக்குது அப்படிங்கிறது நாகையில் வசிக்கும் மக்களுக்கு அது தெரியுதா இல்லையான்னு தெரியல.
அவங்க சுப்பிரமணிய சுவாமி.
அவங்க வள்ளி தெய்வானை சமேதமாக சுப்பிரமணிய சுவாமிகள் முருகப்பெருமான் இங்கே வீட்டு இருக்கிறார்.
சுப்பிரமணியர். ஆமாம், முருகப்பெருமான். ஆமாம்.
இங்கே வந்து விசேஷம் அப்படி உற்சவம், அது பிரம்மோற்சவம்.
பிள்ளையார் சதுர்த்தி பிரம்மோற்சவம் ரொம்ப விமர்சையாக இருக்கும்.
பிரம்மோற்சவம் வந்து உங்களுக்கு வந்து ஓஹோ அன்னைக்கு
ஒரு 500 பேருக்கு அன்னதானமெல்லாம் செஞ்சு சாமி வீதி உலா வரும்.
ஆஹா ஐயன் வந்து அவர் வெளியில் வருவார்.
ஆ,
ஆஹோ. அது வந்து அன்னைக்கு மட்டும்தான் பிரம்மோற்சவம், வேற மற்ற விழாக்கள் ஏதாவது உண்டா?
வேற ஒன்றுமே கிடையாது. அன்னைக்கு மட்டும் சதுர்த்தி விழா, சங்கடகர சதுர்த்தி விமர்சையாக கொண்டாடுவோம்.
ஓஹோ. ஓ, சங்கடம்
அன்னைக்கு
ஒவ்வொரு மாசமும்
புளியோதரை, சுண்டல், பொங்கல் எல்லாம் போட்டு எல்லாரும் கொண்டு வருவாங்க. நாங்கள் கோயில்லையும் செய்வோம்.
சதுர்த்தி.
ஆமாம்,
சதுர்த்தி அந்த தேயில வர்றதா வளரில் வர்றதா? அது வளர்பிறையில் வர்ற சதுர்த்தி வந்து சங்கடகர சதுர்த்தி ரொம்ப விசேஷமாக எல்லா மக்களும் வருவாங்க இங்கே.
வளர்பிறையில் வர்றது சங்கடகர சதுர்த்தி விசேஷமாக ஒரு 100 பேர் வருவாங்க அன்னைக்கு.
100 பேர் வருவாங்க இங்கே. ஆலயம் மிகவும் அருமையான ஒரு ஆலயம். பழமையான காலத்தில் கட்டப்பட்ட ஆலயம், கூரையாக இருந்த ஆலயம். அதன் பிறகு அந்த வம்சாவழி அவங்க மக்கள் ஒரே குடும்பத்தினர் கருணாநிதி அப்படிங்கிறவங்க தான் உங்களுடைய தாத்தா இல்லையா?
தாத்தா தாத்தா
அவங்க தான் அந்த விக்கிரகத்தை வந்து கொண்டு வந்தது.
விக்கிரகத்தை கொண்டு வந்து வச்சவங்க.
ஆக கருணாநிதி அப்படிங்கிறவங்க அந்த பெரியவங்க ஒரு அந்த காலத்திலேயே ஒரு 1700லேயே இல்லையா, அவங்க வம்சாவழி தாத்தா அவங்க எத்தனை மூதாயார் அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம், மூதாதை பார்த்ததில்ல பார்த்தது.
ஓ, அவங்கள நீங்கள் பார்த்ததில்லை இல்லை? அவங்கள பார்த்ததில்லை. ஓஹோ. அவங்க வந்து இங்கே அந்த விக்கிரகத்தை கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை செஞ்சுருக்கிறாங்க. அந்த பிரதிஷ்டை செய்யும் பொழுது அந்த அவங்களுடைய பேர் கல்யாண சுந்தர விநாயகர் அப்படின்னு வச்சிருக்கிறாங்க.
ஆமாம், எடக்கூரை. ஆமாம்,
பிறகு இந்த நாகையினுடைய எல்லையில் இந்த பிள்ளையார் அமைந்ததனால் அதை எல்லை பிள்ளையார் எல்லை பிள்ளையார் என்று மக்கள் அழைத்து அதன் பிறகு அதை என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டிங்கன்னா அப்படியே பெயர் மருவி ஏழை பிள்ளையார் என்று ஆயிட்டார் அப்படிங்கிறது தான் இங்கே சரித்திரம்.
எல்லை அப்படின்னு அழைச்சாங்க. மருவி பிள்ளையார்
சகல வசதிகளும் இங்கே அவங்களே செஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஒரு ப்ரைவேட் கண்ட்ரோலர்ஸ் அவங்களே இந்த நிர்வகிக்கிறதுனால அந்த சிசிடிவி கண்ட்ரோல்லாம் இருக்குது.
நம்மளே எல்லாம் செஞ்சுக்கிறோம்.
அந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் எத்தனை 5 வேளை எத்தனை வேலை செய்கிறாங்க இங்கே?
ஆமாம். இல்லை, ரெண்டே வேலை தான்.
2 வேளை தான். காலையில் எத்தனை மணிக்கு இங்கே?
காலையில் 10:30 மணிக்கு
10:30 மணிக்கு. அதுக்கு பிறகு இரவு.
இரவு. இப்போ வருவார்
இப்போது ஆஸ்தான அர்ச்சகரோட பேர் என்ன இங்கே பண்ணுறவங்களோட பேர்?
ஐயப்பன்.
ஐயப்பன்கிற அர்ச்சகர் தான் இங்கே பண்ணுறாரு. இப்போ வேறு கோயிலுக்கு போயிருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
மக்கள் எந்த மக்களும் எந்த நேரத்தில் இந்த ஆலயத்தில் வந்து வணங்கலாம். ஏழை பிள்ளையார், அதாவது அது எல்லை பிள்ளையார் என்பவர் அந்த கல்யாண சுந்தர விநாயகர் உங்களுக்காக காத்திருக்கின்றார் அருள்பாலிப்பதற்காக. உங்களால் என்ற பொருளுதவியெல்லாம் நீங்கள் வழங்கலாம். அவங்களாம் எதுவுமே அவங்க வந்து ஒரு டொனேட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்ல, அவங்க ஒரு ஹுண்டியல் அதில் நீங்கள் முடிஞ்சால் காசு பண்ணலாம், அவ்வளோதான்.
இவங்களுக்கு ஒன்றும் சொத்தெல்லாம் கிடையாது, உண்டியல் காணிக்கை தான்
மற்றபடி இது ஒரு அவங்க வந்து இந்த கோவிலுக்கு நீங்கள் வந்து அதை கொடுங்க இதை கொடுங்கள் அப்படின்னு அந்த குடும்பத்தார் கேட்கல.
கேட்க நாங்களே செய்கிறோம்.
எல்லாமே இந்த அவங்களே அழகாக செஞ்சுக்கிறாங்க. சகல செலவினங்களையும் அவங்களே செஞ்சுக்கிறாங்கங்கிறது ஒரு முக்கியமான ஒரு சிறப்பு. அவருடைய பேர் வந்து, ஐயாவினுடைய பேர் வந்து, உங்கள் பேர் வந்து சங்கர நாராயணன் அப்படிங்கிறவங்க.
சங்கரநாதன். நாதன்.
அவங்க வந்து ஒரு ரிட்டையர்ட் ஸ்டாஃப் ஃப்ரம் GH இல்லையா?
ஆமாம்.
ஆஹா. ஆலயம் வந்துங்க ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு டைனி டெம்பிள் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரியான டெம்பிள். 1700ல் கட்டப்பட்ட கோவில் இது. அந்த கோவில் வந்து நம்ம உல வரோம் அப்படியே. ஒரு ரொம்ப தூரம்லாம் இல்லை, ஒரு சும்மா நல்ல ஒரு 10-12 அடி தான் தூரம் இது.
இந்த சுவரெல்லாம் இப்போ நான் எடுத்த இதெல்லாம் இது மட்டும்தான் சொல்ல இது மட்டும்தான் முதல்ல இருந்த சுவர்.
ஓஹோ ஹோ. இரவு நேரத்தில் எடுத்தாலும் நமக்கு ஒரு இந்த சுவர் இருந்தது. இதெல்லாம் இப்போ நீங்கள் எடுத்தீங்க இப்போ இது.
இதெல்லாம் நான் எடுத்தேன். ஆமாம். அதே மாதிரி இங்கே ஓட்டு கட்டடம் தான் இருந்துச்சு.
ஓஹோ ஓஹோ.
மடப்பள்ளி ஓட்டு கட்டடம்.
மடப்பள்ளி அது? ஓ, எது
அதை ஒட்டினேன். 2 லட்சம் ரூபா போட்டு இப்போ நான் ஒட்டினேன்.
அந்த மடப்பள்ளி.
ஆமாம்
ஓஹோ ஹோ, இதுதான் மடப்பள்ளி.
ஆமாம்.
Very good very good. ஆக ஒரு சாதாரணமாக எல்லா ஆலயத்திலும் இருப்பது போல தான்.
எல்லாம்
இது மடப்பள்ளி. நெய்வேத்திய எல்லாம் இங்கே தான் சமைக்கிறாங்களா இல்லை அங்கே?
இல்லை இல்லை, அவங்க செஞ்சு கொண்டு வருவாங்க.
ஓஹோ. இருந்தாலும் இங்கே ஒரு மடப்பள்ளி அப்படின்னு இருக்கணுமே அப்படிங்கிறதால வச்சிருக்கு.
ஐயப்பன் ஆமாம் வச்சிருக்கு.
இப்போ என்னவாக அது பயன்படுது?
அதில் வாகனம்லாம் இருக்குது.
வாகனங்கள்
மூஞ்சூர் வாகனம் இருக்குது.
இருக்குது. அவங்க அந்த வீதி உலா போகிறதுக்கான வாகனங்கள்லாம் இந்த இடத்துல வச்சுருப்பாங்க.
உள்ள எல்லாம் இருக்கு.
நாம் ஆலயத்தை பின்னாடி இருந்து பார்க்குறப்ப ரியர் சைடு ஒரு வியூ. இது மிக அற்புதமான ஒரு கோபுரம். இதுதான் மூலவருடைய விமானம்.
ஆமாம்.
கல்யாண சுந்தர விநாயகர் அப்படின்னு இப்போ சொன்னால் கூட அந்த நாகைவாசிகள் கூட ஐயா அது பேர் கல்யாண சுந்தர விநாயகரா அப்படின்னு ஆச்சரியப்படுவாங்க.
தெரியாது தெரியாது. ஆமாம்
இல்லைங்க, நாங்கள் ஏழைப்பிள்ளையார் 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 தாங்க சொல்லுவோம் அப்படிம்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
முதல்ல ஏழை பிள்ளையார் எல்லை பிள்ளையார் தான் ஏழை பிள்ளையார் ஆனார் ஒன்று. அடுத்தது இவருடைய பெயர் வந்து கல்யாண சுந்தர விநாயகர் அப்படிங்கிறது.
விநாயகர்.
அம்மா வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார். என் பேர் கார்த்திகா சார்.
ஏழை பிள்ளையார், அதாவது எல்லை பிள்ளையார் தான் ஏழை பிள்ளையார் அடங்குற செய்தி உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது சார். நான் இப்போ தான் ஒரு 25 இயர்ஸ் ஆகுது சார் வந்து.
இப்போதான் for the past 25 years you have been living in Nagapattinam.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹா, அதனால் அதுக்கு முன்னாடி தெரியாது. ஆனால் இப்போ தெரியுதாங்கிற உங்களுக்கு.
தெரியும் சார், தெரியும் சார்.
இப்போ நான் சொன்ன பிறகு தான் நாங்கள் சரி சார் சொன்னார், அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி தெரியுமா?
இல்லை, அதுக்கு முன்னாடியே தெரியும் சார்.
எல்லை பிள்ளையார் ஏழை பிள்ளையார் ஆனார்.
ஆமாம்,
சரி, இந்த ஆலயத்துக்கு நீங்கள் எப்பப்பெல்லாம் வருவீங்க? நீங்கள்
டெய்லியுமே வருவோம் சார்.
டெய்லி வருவீங்க.
டெய்லியும் வருவோம்.
கண்கண்ட தெய்வம்.
ஆமாம், கண் கண்ட தெய்வம் சார்.
நீங்கள் என்ன வேண்டுதல் நீங்கள் செஞ்சு நிறைவேறது மாதிரி ஏதாவது?
நிறைய காரியம் நிறைவேற்றிருக்காங்க சார்.
இதை சொல்கிறதா அதை சொல்கிறதா?
அதில் என் பொண்ணுக்கு வந்து மேரேஜ் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க.
சரிங்க சரிங்க
ரொம்ப வேண்டி நிறைய வேண்டுதல் நிறைய தான் நிறைவேற்றிருக்காங்க சார். அதனால்
சரிங்க சரிங்க சரிங்க. இந்த பிரதோஷமாக, அதாவது சதுர்த்திக்கு வருவாங்களா?
சதுர்த்திக்கு வரோம் சார்.
சதுர்த்திக்கு வருவீங்க.
சதுர்த்தி.
சதுர்த்திக்கு சுண்டலே அவங்க தான் போட்டு கொண்டு வருவாங்க.
அது முக்கியமான ஒரு முக்கியமான சங்கதி நீங்கள் சொல்கிறது அது.
அவங்க கைங்கரியம். ஆமாம்,
நெய்வேத்திய பொருளான சுண்டலை வந்து
சுண்டல் சதுர்த்திக்கு, சங்கடகர சதுர்த்திக்கு அம்மா தான் நைவேத்தியம் சுண்டல்.
சரிங்க. அதானே அதை பாருங்க, எவ்வளோ தன்னடக்கம் பாருங்க, அவங்க சொல்லலை அதை. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தில் எல்லாருமே வந்து இது வணங்குற கோயில் அது.
ஆமாம் சார்.
இந்த சுவாமியை பற்றி நீங்கள் வேறு ஏதாவது சொல்கிறதா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான சாமி சார். இவங்க பிடித்தமான தெய்வம், இஷ்டமான தெய்வம் விநாயகர்.
பிடித்த தெய்வம், இஷ்டமான தெய்வம். எந்த காரியத்தை செஞ்சாலும் நீங்கள் இதை இவர்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வீங்க நீங்கள்.
ஆமாம், எதுக்கு வாயை திறந்தாலுமே விநாயகரை கூப்பிட்டுட்டு தான் ஏழை பிள்ளையார்னு சொல்லிட்டு தான் செய்வோம் சார்.
சரிங்க சரிங்க சரிங்க. ஒரு காலத்தில், அந்த ஒரு காலத்துலன்னு சொல்ல முடியாது, ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த சபரிமலைக்கு யாத்திரை செய்பவர்கள் எல்லாரும் வந்து இந்த இடத்துல தான் முடி கட்டுவாங்க அப்படிங்கிற செய்தி வந்து உங்கள்கிட்ட வீட்டுக்காரங்களாம் சொல்லியிருக்காங்களா?
இங்கே தான் முடியும்.
உங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காங்க சார், சொல்லியிருக்காங்க.
உங்கள் வீட்டுக்காரங்க அதுமாரி போயிருக்காங்களா அங்கே?
ஆ, போயிருக்காங்க சார்.
அவங்க சார் என்ன செய்கிறாங்க?
சார் ஜாலி ஒர்க் வச்சுருக்கோம்.
ஜாலி ஒக்க வச்சுருக்காங்க.
ஜாலி ஒர்க்.
அவங்க சபரிமலைக்கு போயிருக்காங்களா?
ஆ, போயிருக்காங்க சார்.
இங்கே முடி கட்டியிருக்காங்க.
ஆ, இங்கே முடி கட்டியிருக்காங்க.
ஏன்னா நாங்கள் சபரிமலைக்கு போகும் பொழுது இந்த இடத்துல முடி கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் நான்.
ஆ ஆ
சரி, ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப நல்லது நல்லது.
சரி.
ஒரு அருமையான ஸ்தலத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம் நேயர்களே. மிக அற்புதமான ஒரு க்ஷேத்திரம் அது. நாகைக்கு நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா அவசியமாக நீங்கள் வந்து காண வேண்டிய ஒரு ஆலயம் இது. இதுக்கு லேண்ட்மார்க்கே என்னென்னு கேட்டிங்கன்னா ஏழை பிள்ளையார் கோவில் ஸ்டாப்பிங் அப்படிம்பாங்க. நீங்கள் வந்து நாகூர் மார்க்கம், அதாவது காரைக்கால்லேருந்து நாகூர் வந்து நாகப்பட்டினம் வரும் பொழுது அது ஏழை பிள்ளையார் கோவிலுங்கிறது ஒரு ஸ்டேஜ்னே சொல்லுவாங்க. அது அதான் நம்ம சொன்னோமே, அது ஏழை பிள்ளையார் தான் ஏழை பிள்ளையார் ஆனார் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. இருந்தாலும் கூட நீங்கள் வந்து பேருந்தில் பயணிக்கும் பொழுது நீங்கள் காரைக்காலிலிருந்து நாகை மார்க்கமாக செல்லும் பொழுது, அதுபோல் நாகப்பட்டினத்திலிருந்து காரைக்கால் மார்க்கம் செல்லும் பொழுது இந்த ஏழை பிள்ளையார் கோவில் நிறுத்தம் என்று சொன்னால் இந்த இடத்தில் உங்கள் பஸ் நிற்கும். நன்றி நேயர்களே, ஒரு அருமையான ஒரு ஸ்தலத்திலிருந்து நாம் விடைபெறுகின்றோம். இது MAHENDIRAN GLOBAL TVயிலிருந்து.